பாலிவுட் நடிகை கங்கனா ரணாவத் இமாச்சல பிரதேசத்தின் மண்டி தொகுதியில் பாஜ எம்பி யாக வெற்றி பெற்றுள்ளார். இவர் புதிய எம்பி என்பதால் தங்குவதற்கான புதிய இடம் ஒதுக்கும் வரை தற்காலிகமாக தங்குவதற்கு இடம் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். டில்லியில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்தனியாக விருந்தினர் மாளிகை உள்ளது. அந்த விருந்தினர் மாளிகையில்தான் அந்தந்த மாநில எம்பிக்கள் தற்காலிகமாக தங்கிக் கொள்வார்கள். ஆனால் கங்கனா ரணாவத் இமாச்சல் விருந்தினர் மாளிகையில் தங்குவதற்கு பதிலாக மகாராஷ்டிரா சதன் விருந்தினர் மாளிகையில் தற்காலிக குடியிருப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுள்ளாராம். அதுவும் மகாராஷ்டிரா சதனில் முதல்வர் தங்கும் அறையை தனக்கு ஒதுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளதாக செய்தி வெளியாகியிருக்கிறது. இதற்கு மகாராஷ்டிராவில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இதுகுறித்து உத்தவ் தாக்கரே சிவசேனா எம்பி சஞ்சய் ராவத், கங்கனா ரணாவத் ஏன் ஜனாதிபதி மாளிகையில் தங்கக்கூடாது என்று கிண்டல் செய்துள்ளார். சரத்பவார் தேசியவாத காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் கிளைட் கிராஸ்டோ தன்னுடைய எக்ஸ் தளத்தில் கங்கனா சஞ்சய் ராவத் தளத்தில் கங்கனா ரணாவத் திடீரென மகாராஷ்டிராவை தன்னுடைய இரண்டாவது வீடாக கூறுகிறார். பிறகு ஏன் அவர் தன்னுடைய கர்மபூமியில் போட்டியிடாமல் ஜன்மபூமியில் போட்டியிட்டார் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பாஜ எம்எல்ஏ நிதிஷ் ராணே பதிலடி கொடுத்து கூறுகையில், சஞ்சய் ராவத் போல கங்கனா ராஜ்யசபா எம்பி அல்ல, லோக்சபாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி என்றார்.